அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று சேந்தன்குடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியின் 70வது ஆண்டு விழா முப்பெரும் விழாவாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முப்பெரும் விழா ஏற்பாடு செய்த தலைமை ஆசிரியை அவர்களுக்கும் ஆசிரிய பெருமக்களுக்கும் ஏற்பாட்டாளர்களுக்கும் எனது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆண்டு பள்ளியின் 70வது ஆண்டு விழா, இந்த பள்ளியின் வளர்ச்சிக்கு துணை நின்ற முன்னாள் ஆசிரியர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் வழங்கும் விழா மற்றும் இந்த பள்ளி பல்வேறு துறைகளில் வளர்ந்து நிற்க பல்வேறு சாரம்சங்களுக்கு நிதியுதவி வழங்கிய முன்னாள் மாணவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விழாவாக இந்த ஆண்டு விழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது சிறப்பு வாய்ந்த நிகழ்வு. ஒரு சமூகம் சமத்துவமாக, நல்ல பண்பை கொண்ட சமூகமாக, பொருளாதார சமத்துவ நிலையை அடையக்கூடிய சமூகமாக வளர்ந்து நிற்க அந்த சமூகம் நல்ல கல்வியை பெற்றிட வேண்டும் என்ற உயரிய திராவிட சிந்தனை வேரூன்றியவன் நான். அத்தகைய திராவிட சிந்தனைக்கு உரமூட்டிய இடமாகவும் இந்த பள்ளியை நான் பார்க்கின்றேன். நாம் பிறந்த சூழ்நிலை எவ்வாறாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் நம் பெற்றோர் நமக்கு கொடுக்கின்ற தன்னம்பிக்கை எந்த ஒரு சமூகத்திலும் தமிழ் சமூகத்திற்கு கிடைக்கின்ற பெற்றோர்களைப் போல் வேறு எந்த நிலையிலும் யாருக்கும் கிடைத்திடாது. நீங்கள் அதை உலகளாவி பயணித்து பார்த்தால் தெரியும். தமிழ்நாட்டு பெற்றோர்கள் தான் ஒரு குழந்தை ஈன்ற பொழுதிலிருந்து அதற்கு கல்வியை எவ்வாறு ஊட்டிட வேண்டும், தன் சூழ்நிலை எவ்வாறாக அமைந்தாலும் சரி, தன் குழந்தை கல்வியாளனாக கல்வியை பெற்றிட வேண்டும் என்று முனைப்புடன் தன் வாழ்நாள் முழுவதையும் தன் உழைப்பு முழுவதையும் அவர்களுக்காக கொடுக்கின்ற இந்த பெற்றோர்களை கொண்ட சமூகம் தமிழ் சமூகம். இது வேறு எங்கும் காண கிடைக்காது. நீங்கள் வட இந்தியாவில் பயணித்து பார்த்தால் தெரியும். கல்வியாளர்களாக யார் இருப்பார்கள் என்றால் அவர்கள் பாரம்பரியமாக கல்வி கொண்ட நிலையை கொண்டவர்களாகத்தான் இருப்பார்கள். அடுத்த படிநிலை கூலி வேலைக்கு செல்கின்ற பெற்றோர் தன் பையனை பள்ளிக்கு அனுப்ப முடியாது. அத்தகைய சூழ்நிலை அங்கே கிடையாது. ஆனால் இங்குதான் எவ்வளவு சிரமப்பட்டாலும் தன் குழந்தையை பள்ளிக்கு அனுப்பிட வேண்டும், அவனை கல்வியாளனாக பார்த்திட வேண்டும் என்ற கட்டமைப்பை கொண்ட தமிழ் சமூகம் தான், தமிழ் சமூக பெற்றோர் தான் இந்த சமூக கட்டமைப்பு. இது பேசிக். இது எந்த காலத்திலும் சீர்குலைந்து விட முடியாது, சீர்குலைந்து விடாது.
காரணம், நாம் கல்வியில் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவர்கள். கல்வி நம்மளை சாதனையாளர்களை உருவாக்கலாம். சில நேரம் கல்வி தோல்வியை உருவாக்கலாம். காரணம், நாம் என்ன தன்னம்பிக்கையை கொண்டிருக்கின்றோம் என்பதை பொறுத்து தான் நம்முடைய கல்வியானது வெற்றியையும் தோல்வியையும் கொடுக்கும். நாம் தன்னம்பிக்கை உடையவனாக இருந்தால் நம்முடைய கல்வி மிகப்பெரிய சாதனையாளனாக உயர்த்தி கொடுக்கும். நாம் நம் வாழ்வில் தன்னம்பிக்கையற்றவனாக இருந்தால் நாம் எத்தகைய கல்வியை புகுத்தினாலும் கிடைத்தாலும் நாம் எவ்வளவு பெரிய பட்டங்களை பெற்றாலும் நம் வாழ்நாளில் சாதனையை பெற்றிட முடியாது. அதற்கு காரணம் நாம் கொண்ட தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கையை நாம் பெற்றோர்களிடமிருந்து பெற்றிருக்க வேண்டும். அவர்கள் கொடுக்கின்ற படித்தால் முன்னேறலாம் என்ற பெற்றோரின் சிந்தனையை நாம் என்றும் மனதில் கொண்டிருக்க வேண்டும். அத்தகைய தன்னம்பிக்கை கொண்ட பெற்றோர்களுக்கு மேலும் வலு சேர்க்கும் விதமாக அத்தகைய பெற்றோர்களின் குழந்தைகளை மாணவர்களாக தத்தெடுத்து அவர்களை கல்வி உரமூட்டி வளர்த்து நல்ல சமூகத்தை உருவாக்குவதில் ஆசிரியர்களின் பங்கு மிகப்பெரிய அளப்பரியது, அளவிட முடியாதது, மிகப்பெரிய சாதனையானது. அதனை இந்த பள்ளி நமக்கு செய்துள்ளது, தொடர்ந்து செய்து வருகிறது என்றே நாம் சொல்லலாம். 90 காலகட்டங்களிலேயே நாம் நுழைவுத் தேர்வை உள்ள காலகட்டம், நுழைவுத் தேர்வு என்பது இன்னும் மிகப்பெரிய சிக்கலான ஒன்று. தொழில்நுட்பம் இல்லாத காலகட்டம். நாம் தொழில்நுட்பத்தில் பின்தங்கிய கிராமத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் அந்த நுழைவுத் தேர்வை நாம் எதிர்கொண்ட விதம், தொடக்கத்தில் நாம் சில நேரங்கள் ஸ்ட்ரகிள் ஆனாலும் கடைசியில் அவர்களுக்கு ஈக்குவலாக அந்த இடத்தை நாம் அடைந்த போது அளவிட முடியாத மகிழ்ச்சியையும் தன்னம்பிக்கையும் பெற்றோம். அந்த மகிழ்ச்சியை கொடுத்தது, தன்னம்பிக்கையை கொடுத்தது இந்த பள்ளி, இந்த பள்ளியின் ஆசிரியர்கள். அவர்களுக்கு என்றும் நன்றி கடன் பெற்றவர்களாக நாம் இருப்போம். ஈன்ற பொழுதினும் பெருதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். ஆம், பெற்றோர்கள் தான் இந்த நம்மை ஒவ்வொரு படிநிலைக்கும் படித்தால் உயரலாம் என்று என்றும் நமக்கு தன்னம்பிக்கை கொடுப்பவர்கள். அவர்களுக்கு இரண்டாவது பெற்றோர்களாக நம்மை தத்தெடுத்து மாணவர்களாக வளர்த்து ஆளாக்கி நல்ல நிலையை உயர்த்தி கொடுப்பவர்கள் நமது ஆசிரியர்கள். இன்று நாம் இந்த பள்ளியில் படித்த பலர் ஆசிரியர்களாக, பொறியாளர்களாக, மருத்துவர்களாக, பல்வேறு துறைகளில் சாதனையாளர்களாக திகழ்கின்றார்கள். அதற்கு அடித்தளமாக அமைந்தது இந்த பள்ளி. இது போன்ற பள்ளிகள் தான், தொடக்க பள்ளிகள், நடுநிலை பள்ளிகள், உயர்நிலை பள்ளிகள் தான் நமக்கு பேசிக் அறிவை வளர்த்து கொடுத்துள்ளது. அதுவே சமூகத்தின் உயர்வுக்கு மிகப்பெரிய அடித்தளமாகவும் அமைந்ததும் என்றே கொள்ளலாம். அத்தகைய சாதனையாளர்களை உருவாக்கிய இது போன்ற பள்ளிகள் மேலும் மேலும் நல்ல மாணவர்களையும் நல்ல சமூகத்தையும் உருவாக்கி கொடுத்திட வேண்டும் என்று உங்களின் சார்பாக வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.